ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி கலந்தப்பம் கேரளா ஸ்டைல் படி எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு அரிசி, பச்சரிசி தான் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ரேஷன் பச்சரிசி இருந்தால் கூட இதை வந்து சூப்பராக செய்யலாம். இதோட நான் தேங்காய், அதுக்கப்புறம் வெல்லம். ஒரு கப்பு அரிசினா 1.5 கப்பு கணக்கு வெல்லம் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அடுப்பில் அது கொதி வரட்டும். அதுக்குள்ளே இந்த அரிசியும் இதோட நான் தேங்காயும் சேர்ந்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். கேரளா சைடில் வந்து ஏலக்காய் சேர்த்து அரைக்க மாட்டாங்க. நான் இங்கே தமிழ்நாட்டு சைடில் பண்ணுறனால ஏலக்காய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த இனிப்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மாவு நல்லா அரைஞ்சிருச்சு. அதுக்குள்ளே அங்கே வெல்லமும் நல்லா கரைஞ்சி பாகாயிருச்சு. இந்த அப்பத்துக்கு நீங்கள் வந்து இந்த சூட்டோடவே இந்த வெள்ளைப்பாகை நீங்கள் மாவில் கலந்துடணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த அப்பம் வந்து சாஃப்டாக நல்லா கிடைக்கும். வடிகட்டின உடனே நீங்கள் அதை நல்லா கலந்து வச்சுருங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து மாவு கட்டி தட்டாமல் இருக்கும். இந்த நேரத்தில் ஒரே ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சேர்க்காம பண்ணால் உங்களுக்கு வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்காது. அதனால ஒரே ஒரு பிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவே சூடாக இருக்குது பாருங்கள். நான் வந்து தேங்காவை பல்லு பல்லாக கீறி நெய்யில் வறுத்து போடாமல் நான் பொடியாகவே தேங்காய் அதில் துருவலாகவே நான் போட்டு கலந்துட்டேன். இந்த மாவை வச்சுருந்து நீங்கள் உடனே கூட சுடலாம். அப்படி இல்லைன்னாலும் 10 நிமிஷம் நீங்கள் வெயிட் பண்ணி கூட சுடலாம். நான் ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி இப்போ பாருங்கள், வாணலியில் வந்து நான் ஆப்பக்கடாய் தான் வச்சுருக்கேன், வேறு ஒன்றுமே இல்லை. உங்கள் வீட்டில் எந்த கடாய் இருந்தாலும் பரவாயில்ல. அந்த ஆப்பக்கடாயில் நெய் கொஞ்சோண்டு ஊற்றி ரெண்டு ரெண்டு ஸ்பூன் மாவு விட்டு இதை ஸ்லோ ஃப்ளேமில் பண்ணும்போது நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். பாருங்கள், மாவு எப்படி வெந்து எடுக்கும்போதே ரெண்டாக பொளந்து மாவு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி ஒவ்வொரு ஆப்பமாக ஊற்றி எடுத்து வச்சு நான் எல்லாத்தையும் செஞ்சு முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை வந்து நீங்கள் சிம்மில் பண்ணும்போது தான் ரொம்ப நல்லா சாஃப்டாக வரும். நீங்கள் அடுப்பு ஃப்ளேம் வந்து பெருசாக வச்சுட்டிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப தீஞ்ச மாதிரி ஆயிரும், மேலே வந்து உள்ளே வேகாமல் ஆயிரும். அதனால தான் சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு இந்த மாதிரி சாஃப்டான கலந்தப்பம் செஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு உங்கள் கமெண்ட்டுகளை எங்களுக்கு பதிவு பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.